ஹாய் ஹலோ வெல்கமர்ஸ், நான் இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலேசியாவில் தாங்க. மலேசியாவில் அடுத்த என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, சொன்ன மாதிரியே வந்து அந்த வக்கீல் வந்து என்ன நினைக்கிறான்னு என் மனசுக்குள்ளே என்ன நினச்சானோ அதை வந்து அப்படியே வந்து அப்பட்டமாக வந்து வெளியே வந்து சொல்லிட்டான். இப்போ உன் தம்பிக்கு வந்து காசு வந்து தேவை கரெக்டாக, அதை வந்து என்ன பண்ணணும் நீ, அதை தான் வந்து உன் மந்திரமும் தந்திரமும் உன்னுடைய நற்குணங்களையும் வந்து செயல்படுத்தணும் நீ இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வக்கீல் வந்து சொல்லி சொல்கிறாரு, உன் தம்பிக்கு வந்து இப்போ வந்து பணம் தேவை, ஸோ அவனை வந்து கூப்பிட்டு ஒரு கையெழுத்தை மட்டும் வந்து வாங்கிடு, மற்றதெல்லாம் வந்து நாம் வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்து வக்கீல் வந்து சொல்லி கொடுக்குறாருங்க. என்னடா இது, நம்ம நினச்சது அப்படியே வந்து இந்த வக்கீல் வந்து சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து ராஜேஸ்வரியோட மனசுலையுமே வந்து அதுதான் வந்து ஓடி இருக்கும். இவன் வந்து காசு வேணும்னு சொல்லிட்டு வந்து எக்காரணத்துக்கு வந்து நம்மக்கிட்ட வந்து வந்திருக்க மாட்டான். ஆனால் இப்போ வந்து காசு வேணும்னு சொல்லிட்டு வந்து வரானே, இவன் வந்து எப்படியாப்பட்டவன், என்ன இது வந்து புதுசாக இருக்கே விஜய், உங்ககிட்ட வந்து ஒரு மாற்றம் வந்து உண்டாயிருக்கே, எதுக்காக வந்து நீ வந்து மறுபடியும் வந்து ராஜேஸ்வரி கிட்ட வந்து வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுத்தமாக வந்து ஐடியா இல்லையே, நீ வந்து பண்ணுறது வந்து ஏதோ வந்து சரியில்லை விஜய் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வக்கீல் வந்து அதே மாதிரி தான் வந்து சொல்லி சொல்கிறாரு. உனக்கு வந்து தேவை சொத்து நகை பணம் எல்லாமே, ஸோ அவனுக்கு வந்து இருக்கிறதுல ஒரு ஒரு நகை அவ்வளோ வந்து கிள்ளி வந்து கொடுத்துரு, ஸோ அதனால் வந்து ஒரு இதுவும் வந்து குறைஞ்ச போகிறதில்ல, அவன் கேட்குற பணத்தை வந்து கொடுத்துட்டு நீ வந்து முதல்ல வந்து அந்த சொத்து பத்தெல்லாம் வந்து நீ வந்து வாங்குறதுக்கான வழியை வந்து பாரு, முதல்ல அவங்ககிட்ட கையெழுத்து வாங்குறதுக்கான வழியை வந்து பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து வக்கீல் வந்து சொல்லி சொல்லிட்டாரு. ஸோ இதுவுமே வந்து ஒரு நல்ல ஐடியாவாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரியும் வந்து யோசிக்கிறாங்க. யோசிக்கிறாங்கனாலே வந்து கண்டிப்பாக வந்து அந்த வேலையை வந்து செய்ய போகிறாங்க அப்படின்னு தான் வந்து அர்த்தமே. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து ஒன்றும் பேனிக் ஆகாதீங்க. கண்டிப்பாக வந்து விஜய் வந்து மறுபடியும் வந்து கூப்பிட போகிறாங்க. கூப்பிட்டு வந்து பேச வந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் பேசும்போது வந்து என்ன ஆக போகுது, கண்டிப்பாக வந்து விஜய் இதில் வந்து கையெழுத்து போட்டோன்னா நீ கேட்ட பணத்தை வந்து நான் வந்து கொடுக்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த ராஜேஸ்வரி வந்து டீல் வந்து பேச போகிறாங்க. இந்த டீலுக்கெல்லாம் வந்து விஜய் வந்து ஒத்துப்பாரா? அப்போ ஏதோ இவளையே வந்து வாலண்டியராக வந்து கூப்பிட்டு இந்த பத்திரத்தில் வந்து கையெழுத்தை போட்டு அதுக்கப்புறம் காசை வந்து கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லி சொல்கிறாளே, அப்போ நல்லா இன்னும் வந்து சொத்து பத்தெல்லாம் வந்து என் பேர்லேயே தான் வந்து இருக்கா, இவ பேருக்கு வந்து மாறலையா, எதுக்காக வந்து இவ வந்து சொத்து பத்தெல்லாம் வந்து கேட்டுட்ருக்கா அப்படிங்க, இது பத்திரத்தில் வந்து கையெழுத்து வந்து கேட்டுட்ருக்கா அப்படிங்கிற மாதிரியான ஒரு டவுட் வந்து நம்ம விஜய்க்கு வந்து வருதுங்க. அப்போ தான் வந்து ஆராய்ச்சி அலசி ஆராய போகிறாரு. ஸோ அப்படி அலசி ஆராயும் போது வந்து கண்டிப்பாக வந்து அந்த வக்கீலை வந்து பிடிச்சாலே வந்து எல்லா விஷயத்தையும் வந்து வெளியே வந்து கொண்டு வந்துடலாம். ஆனால் நம்ம விஜய் வந்து வக்கீலை பிடிக்காம மல்லியை நல்லா வந்து தூக்கி பிடிச்சிக்கிட்டு மல்லி இன்னைக்கு என்னுடைய நாள் இது அப்படிங்கிற மாதிரி வந்து மல்லி கூட வந்து அஜால் குஜால் வேலை பண்ணுறதுக்காக இந்த விஜய் வந்து இங்கே வந்து சுற்றிட்டுருக்காரு. டே விஜய், அந்த பக்கம் போனோன்னு வச்சுக்கோங்க, உனக்கு தெரியாத விஷயம் நிறையா இருக்குடா, ஆனால் நீ வந்து கண்டிப்பாக வந்து எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். இந்த பக்கம் உன் அக்கா உன்னை வந்து ஏமாற்றிட்டா, அந்த பக்கம் சுடருன்ற வந்து உன்னை வந்து ஏமாற்ற போகிறா. ஆனால் நீ வந்து க இந்த ரெண்டா சைடு நீ ஏமாற போகிற சைடில் வந்து ஒரு நீதி, நேர்மை, நியாயம், கண்ணியம், கட்டுப்பாடு எல்லாமே வந்து இருக்குடா. அது தாண்டா வந்து மல்லி. நீ மல்லியை மட்டும் வந்து நம்பினா வந்து உனக்கு வந்து ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. அது இல்லாமல் மல்லிக்கு வந்து மிகப்பெரிய வந்து ஒரு டவுட் வந்து உண்டாயிருக்கு. அதே மாதிரி வந்து மல்லிக்கு வந்து பனிஷ்மெண்ட் வந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. எதுக்காக வந்து பனிஷ்மெண்ட் வந்து கொடுக்கணும், என்ன காரணத்துக்காக வந்து பனிஷ்மெண்ட் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அது வந்து எந்த மாதிரியான ஒரு பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து ஷாக் ஆகிடும். என்னடா இது விஜய் வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாரு, அப்படி நம்ம வந்து என்ன தப்பு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு வந்து இவர் வந்து நமக்கு வந்து பனிஷ்மெண்ட் வந்து தரேன்னு சொல்லி வந்து சொல்லி சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து யோசிக்கிறாங்க. அப்படி வந்து யோசிக்கும் போது தான் வந்து விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு, உனக்கு வந்து நான் பனிஷ்மெண்ட் கொடுக்க தான் போகிறேன், ஆனால் என்ன பனிஷ்மெண்ட்டுன்னு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியுமா, என் கையால் இன்றைக்கி வந்து நானே வந்து சமைக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. டே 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 விஜய் விஜய் அதுக்கு நீ வந்து மல்லியை வந்து நாலு அடி கூட வந்து அடிச்சுக்கோ, சும்மா வந்து நான் வந்து குக்கிங் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து லாஸ்ட் டைமே நீ எல்லாம் வந்து எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு வந்து எங்களுக்கு வந்து தெரியும். உப்பு அதிகமாக போடுறதும் மிளகாத்தூள் அதிகமாக வந்து போடுறதும் அந்த மாதிரியான ஒரு சில்லித்தனமான வேலையெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதனால் வந்து உன்னை வந்து நம்ப முடியாது, நீ வந்து சைலண்ட்டாக வந்து உக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி அந்த இடத்துலையே வந்து இடுப்பை பிடிச்சி அப்படியே விஜய் வந்து தூக்கி அந்த கேஸ் அடுப்பு பக்கத்துலேயே அந்த ஸ்டவ் பக்கத்துலேயே வந்து தூக்கி வந்து உட்கார வைக்கிறாரு. இவர் வந்து அப்படியே வந்து ஆனியனை வந்து அப்படியே ஏதோ ஒரு மாஸ்டர் மாதிரி வந்து கச்ச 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 கச்சன்னு வந்து கட் பண்ணுறாரு. என்னடா இது, விஜய் வந்து ஒரு செஃப்பாக இருந்திருப்பாரோ, அந்த மாதிரியான ஒரு ப்ரொஃபஷனலான ஒரு இதை வந்து பண்ணுறாரே அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுதுங்க. சரி ஓகே, அவர் வந்து ப்ரொஃபஷ்னலும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, ஏதோ வந்து மனைவி முன்னாடி வந்து சீனை போடணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம விஜய் வந்து இந்த வேலையை வந்து பண்ணிகிட்ருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் வந்து பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து எங்கடா இந்த சுடர், இந்த சுடர் வந்து என்ன தான் வந்து பண்ணிகிட்ருக்கா, ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வந்து எல்லாம் வந்து அப்படியே அல்ல அல்லோல் பட்டு வந்து வந்துட்டாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்த இடத்துல ஒரு அண்ணனுக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஒரு மச்சானுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்காம இவங்க பாட்டுக்கு வந்து அஜால் குஜால் வேலைக்காக வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. என்ன விஜய் இதெல்லாம் வந்து நியாயமா, உனக்கே வந்து நியாயமா சொல்லு. அங்கே வந்து மச்சான் வந்து உயிருக்கு வந்து போராடிட்டு இருக்காரு, அவருக்கு வந்து எட்டு லட்ச ரூபா வந்து தேவைன்னு வேறு வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. அதெல்லாம் வந்து யார் வந்து கொடுக்க போகிறாங்க, என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு வந்து ஒரு டவுட் வந்து வருது. ஆனால் இருந்தாலும் வந்து அந்த இடத்துல வந்து நம்ம விஜயும் மல்லியும் வந்து பயங்கர ஜாலியாக இருக்காங்க. அப்படியே மல்லியை வந்து தூக்கி கொஞ்சறதென்ன கெஞ்சறதென்ன, என்னங்க நீங்கள் வந்து இப்படி வந்து பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பனிஷ்மெண்ட்டெல்லாம் வந்து தரீங்களே எனக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. அதை வந்து பார்த்து வந்து வயிறு எரிய போகிறது வந்து இந்த சுடர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.